ஒவ்வொரு பெண்ணுடைய வாழ்க்கையிலும் உடல் ரீதியான பெரிய மாற்றம் என்றால் அது பூப்பெய்தும் நிகழ்வு. விளையாட்டுத்தனமா சுற்றித் திரிந்த சிறுமி தன்னை ஒரு முதிர்ந்த பெண்ணா உணர்வதற்கான தொடக்க புள்ளியும் இதுவே. அன்றைய காலகட்டங்கள்ல சிறுமிகள் பூப்பெய்தியதும் பல சத்தான உணவுகளை சாப்பிட கொடுப்பாங்க. அதுவே அந்த பெண்ணுடைய வாழ்நாள் முழுமைக்கும் அடித்தளமா அமையுது. உணவுகள்ல கவனம் வேண்டும் என்பதற்காக அதிக கார்போஹைட்ரேட் கொழுப்பு நிறைந்த உணவுகளை கொடுக்க கூடாது. இதனால உடல் எடை அதிகரித்து அதுவே சீரற்ற மாதவிடாய் உட்பட பல தொந்தரவுகளுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால பூப்பெய்திய சிறுமிகளுக்கு உடனடியா என்ன உணவுகள் கொடுக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலாவதா கருப்பு உளுந்து. தோல் நீக்கிய கருப்பு உளுந்துல வடை, களி மற்றும் சத்து மாவு செய்து கொடுக்கலாம். கருப்பு உளுந்து சுத்தம் செய்துவிட்டு நல்லா வறுத்து பொடி செய்து கொள்ளுங்க. இதோட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனை வெல்லம் சேர்த்து சாப்பிட கொடுக்கலாம். இந்த மாவை கூழாக காய்ச்சி நல்லெண்ணெய், உலர் திராட்சை உட்பட இன்னும் பல நட்ஸ்கள் சேர்த்து கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நல்லெண்ணெய். வயதுக்கு வந்த பெண்ணின் ஹார்மோன் செயல்பாடுகளுக்கு நல்ல கொழுப்பு அவசியம். நல்லெண்ணெயில இது அதிகம் இருப்பதால இதை சாதத்தோட கலந்து கொடுக்கலாம். நெய்யும் அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். நாட்டு முட்டை. தினமும் 1 லிருந்து 2 நாட்டுக்கோழி முட்டையை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முட்டையை சமைக்காம சாப்பிடக்கூடாது. அவித்தோ இன்னும் பல வழிகளில் செய்து கொடுக்கலாம். பொட்டுக்கடலை, நெய் வெல்லம் சேர்த்த பொட்டுக்கடலையை உருண்டையா கொடுக்கலாம். அப்படியே நாட்டு சர்க்கரை கலந்தும் சாப்பிடலாம். இது எலும்ப வலுப்படுத்தும். இதை தவிர கருப்பு வெள்ளை கொண்டை கடலையை அவித்து மாலை நேரங்களில் சாப்பிட கொடுக்கலாம். சத்து மாவு உருண்டை. சிறுதானியங்கள் கொண்ட சத்து மாவு கடைகள்ல கிடைக்குது. தினமும் காலை மற்றும் மாலை நேரங்கள்ல சத்து மாவு உருண்டையை கொடுத்து சாப்பிட சொல்லலாம். மாதவிடாய் நேரங்களில் ஏற்படக்கூடிய சோர்வை இது போக்கும். இதை தவிர அசைவ உணவுகள், கீரை வகைகள், பழங்கள், எள், வேர்க்கடலை, சுண்டைக்காய், பாகற்காய், வெந்தயம் இதெல்லாத்தையும் தவறாம உணவுல சேர்த்துக்கொள்ள அறிவுறுத்த வேண்டும். இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பூப்பெய்த சிறுமிகளின் உடல் ஆரோக்கியம் அடைந்து அவர்களுடைய வருங்காலத்திற்கேற்ற ஆரோக்கியத்தை இது கொடுக்கும்.